அரசியலில் நிரந்தர தோல்வியும் கிடையாது, நிரந்தர வெற்றியும் கிடையாது. அதிமுக களத்தில் இல்லாத போல் திமுக மக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றது என அதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் குற்றச்சாட்டு. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் செயல்பாடுகள் மற்றும் கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்த கள ஆய்வுக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கள ஆய்வுக் கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் எஸ்பி சண்முகநாதன் தலைமை தாங்கினார். இதில் கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், கழக அமைப்புச் செயலாளர் செம்மலை சின்னத்துரை, பி.ஜி. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். அப்பொழுது கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு பேசுகையில், திமுக ஆட்சி மீது மக்களிடம் கடுமையான அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. வரும் தேர்தலில் எதிரொலிக்கும். அரசியலில் நிரந்தர தோல்வியும் கிடையாது, நிரந்தர வெற்றியும் கிடையாது. அதிமுக களத்தில் இல்லாத போல் திமுக மக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றது. 2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் யார் களத்தில் இல்லை என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். அது நமக்கான தேர்தல். 2026 அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி என்றார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன், ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, எம்ஜிஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட கழக துணைச் செயலாளர் சந்தனம், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அண்ணா ஓட்டுநர் ஆட்டோ சங்க தொழிற்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், அதிமுக மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், முருகன், சேவியர், செண்பகச்செல்வம் மற்றும் கேடிசி தங்கம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் பாலா, சாம்ராஜ், சகாயராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்புகள்லாம் இதுவரை தவறாமல் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு இங்கே முறையாக நடைபெற்றிருக்கிறதா என்பதையும் கண்டறிந்து, அதே போல அதற்கு பின்பு இப்பொழுது இருக்கின்ற கழக அமைப்பு ரீதியாக இப்பொழுது சிறு மாற்றத்தை செய்து அமைப்பு புதிய அமைப்பை செயலாளர் கிளைக்கழகத்துடைய செயலாளருக்கு பதிலாக இப்பொழுது வாக்குச்சாவடி செயலாளர் என்ற புதிய பதவியை உருவாக்கி அதையெல்லாம் அமைக்க வேண்டும் என்று இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த பணிகளையும் இப்பொழுது தொடங்கி முறைப்படுத்துவதற்காகவும் அந்த பணிகளை எல்லாம் இங்கே வெற்றிகரமாக முடித்து வைப்பதற்காகவும் முடிப்பதற்காகவும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு கள ஆய்வுக்கு என்று ஒரு குழுவை நியமித்து ஒவ்வொரு குழுவிற்கும் 10 பேர் கொண்ட குழுவிலே 5 குழுவாக இங்கே உருவாக்கி அந்த 5 குழுக்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் 10, 15, 10, 14 மாவட்டங்கள் என்ற அளவிலே பிரித்து இன்றைக்கு நமது என்னையும் அருமை நமது அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமை நமது செம்மலை அவர்களையும் ஒரு குழுவிலே நியமித்து இந்த பகுதியில் எங்களுக்கு நியமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இப்பொழுது ஆய்வுகள் செய்கின்ற நேரடியாக களச்சந்தைக்கு சென்று ஆய்வு செய்து இறுதியாக எனக்கு ஒரு ஆய்வு அறிக்கையை இந்த உங்கள் மாவட்டத்தில் கழகத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து ஒரு ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பொதுச் செயலாளர் ஆணையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இப்பொழுது நேரிலே வந்து இருக்கிறோம். அதற்கு முன்பாக அதில் சில இந்த மாவட்டத்துடைய செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டறிவதற்காக இன்றைக்கு சில பல நம்ம ஆய்வுகளை மேற்கொண்டு சில தகவல்களை சேகரிக்க இருக்கிறோம். அந்த வகையிலே அருமை நமது கழகத்துடைய அமைப்பு செயலாளர் சன்னன் செம்மலை அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே ஒவ்வொருவராக இந்த ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் மட்டும் அவர்களை நேரில் அழைத்து ஒவ்வொருவராக அழைத்து இதுவரை அந்த நீங்கள் செய்திருக்கின்ற பணிகளுடைய தொகுப்பை, குறிப்பாக எவ்வளவு உறுப்பினர்கள் சேர்த்தீர்கள், உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குவது என்பது மிக முக்கியமானது. அந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். இதுவரை வழங்கியது ஏதோ இங்கே அதற்கென்று ஏற்கனவே ஒருவர் தமக்கு இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார். அருமை சகோதரர் பி.ஜி. ராஜேந்திரன் அவர்கள், நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அவருடைய இங்கே ஆய்வு இந்த பகுதியிலே இந்த உறுப்பினர் உரிமை சீட்டுகள் எல்லாம் முறையாக சீட்டு இங்கே சென்ற அந்த உறுப்பினர்களிடம் சென்றடைவதற்கு அவர் இங்கே ஏற்கனவே அவர் இங்கே நியமிக்கப்பட்டார். அவருடைய மேற்பார்வையில் மாவட்ட செயலாளர் ஒத்துழைப்பில் எல்லோரும் இங்கே இயங்கி நமது நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர் எல்லாமே இங்கே சிறப்பாக பணியாற்றி இங்கே உறுப்பினர் உரிமை சீட்டுகளை வழங்கியிருக்கிறீர்கள். அந்த பணி எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது என்பதை நேரில் விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இப்பொழுது இந்த ஆய்வு பணியை மேற்கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவராக சென்று அங்கே ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அந்த ஆய்வுகளை செய்திட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதற்கெல்லாம் போதிய அவகாசம் இல்லை என்ற காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக இந்த ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், நகர செயலாளர்களை இங்கே ஒரே இடத்தில் அழைத்து அவர்களிடம் இதுவரை நீங்கள் செய்திருக்கின்ற பணிகளை பற்றிய விவரங்கள் நமக்கு தெரிந்து அதற்கென்று ஆய்வறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். ஆகவே எல்லோரையும் அங்கே ஒரே இடத்தில் சேர்த்து சந்திப்பதற்கு இங்கே வழிவகை செய்த அருமையான மாவட்ட கழக செயலாளர் அருமையான நமது சண்முகநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக இங்கே இல்லை, ஒரே எல்லாத்தையும் நேரடியாக ஊர் ஊராக வந்து செல்வது போது செய்து இங்கே ஒரே இடத்தில் சந்தித்து உங்களுடைய செயல்பாடுகளை இங்கே அறிந்து தகவல் தெரிவிக்கிறோம். அதற்காக உங்களிடமிருந்து சில தரவுகளை இங்கே பெறுவதற்காக அருமை நமது செம்மலை அவர்கள் இங்கே சில சில விவரங்களை சேகரிப்பார்கள். உங்கள்கிட்ட அந்தந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள் நேரில் தனித்தனியாக வந்து அவர் அழைக்கும் போது நேரில் வந்து அவர் கேட்கின்ற வினாக்களுக்கு இங்கே நீங்கள் பதிலளித்து உங்களுடைய இந்த ஆய்வை நீங்கள் எல்லாரும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, அருமை இறுதியாக கடைசியாக ஆய்வு அறிக்கையை முடித்துவிட்டு ஆய்வை முடித்துவிட்டு இறுதியாக என்னுடைய கருத்துக்களையும் இங்கே உங்கள் மத்தியிலே தெரிவித்து இந்த ஆய்வை இறுதி செய்யலாம் என்று நினைக்கின்றோம். ஆகவே நீங்கள் அத்தனை பேரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.